தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களின் வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகிக்கொண்டே போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டான ஒரு காணொளி தான் இந்த காணொளி இருக்க போகுது. காரணம் என்னென்னா, 70 ஆண்டுகளுக்கும் மேலான திராவிடத்தின் ஆட்சியில் வந்து எந்த ஒரு வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தனக்கான ஒரு அர்ப்பணிப்பு இருக்குது அப்படின்னும் போது அந்த வீட்டில் வந்து கட்சிக்கான அடையாளமாக எதையும் வைக்க மாட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இது அவர்களது உழைப்பு, அவர்களது வாழ்வியல் அப்படின்னும் போது அது சம்பந்தமான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு சிலர் வந்து கட்சியை நேசித்தது, கட்சியை போலவே அவங்களுடைய வீடை வந்து கட்சி கொடி போல மாற்றுறது அப்படிங்கிற பல நிகழ்வுகளை முன்னெடுக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த ஆட்கள் எல்லாருமே கட்சியால் வளர்ந்தவர்கள், கட்சியால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான பெரிய சன்மானங்கள் கிடைத்திருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்வாங்க. ஆனால் இதுவரைக்கும் போட்டியிட்ட எல்லா இடத்துலையும் வந்து தோல்வி அடைந்துள்ள நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகிறது. இது எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசமான விடயம் என்று பாருங்கள். ஏன்னா தமிழ் தேசியம்ங்கிற ஒரு களத்தில் ஒரு கட்சி வந்து இவ்வளோ நாள் பயணிக்கிறதுங்கிறதே பலருக்கும் அந்த ஆச்சரியத்தை தருது. அது மட்டும் இல்லாமல் எதிரில் திராவிடம்ங்கிற ஒரு பெரிய கொள்கை காண்டு 70 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்துக்கிட்டு இருக்க ஒரு கட்சியை எதிர்க்கிற ஒரு துணிவு நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி வந்தது அப்படின்னா, இந்த மாதிரி உண்மையாலுமே கொள்கை ரீதியான ஒரு ஆட்கள் இருப்பதால் மட்டும்தான். என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டத்தில் அறக்கழூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அவங்களுடைய வீட்டில், அதாவது தன்னுடைய வீட்டில் கட்சி பணம் கிடையாதுங்க, அங்கே இருக்கிற ஆட்கள் கொடுக்குற பணம் கிடையாது, அவருடைய சொந்த உழைப்பில் வாங்கி வைத்திருந்த அந்த பணத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய விவசாயி சின்னத்தை வரைந்து எங்கள் ஓட்டு இதற்கு செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி போகிற வர மக்கள் அதை உணரணும்னு சொல்லிட்டு அவருடைய கிராமத்தில் அவர் ஒரு வீட்டில் ஒன்று செஞ்சுருக்காரு. நிச்சயமாக இதை பார்க்கும்போது ஒரு பெரும் மகிழ்ச்சி இருக்கிறது. அதே நேரத்தில் பயங்கர நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்களில் குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, உங்கள் எல்லார்கிட்டேயுமே, அதாவது தமிழகத்தில் இருக்க இந்தியாவில் இருக்க அத்தனை கட்சிகளிடமே மக்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள், ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவங்க எல்லாம் காசுக்காகவும் மற்றபடி இந்த நேரத்துக்கு தேவை அப்படிங்கிற ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருப்பவங்க மட்டும்தான் கொள்கைக்காக நிற்பவர்கள் அப்படிங்கிறது இதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாகத்தான் இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.